வணக்கம். Mathaji Veera Janaki யோகானந்த சரஸ்வதி பேசுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள் அனைவரையும் வணங்கி என் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
இப்போ ஃபஸ்ட்டு செல்ஃப் ஹீலிங் பார்த்தோம் ஒரு வாரம். அடுத்தது மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தோம். இப்போ டிஸ் இப்போ வந்து சக்ராஸ் மட்டும் கொடுக்கறது மட்டும் பார்க்கலாம். செல்ஃபாக சக்ராஸ் மட்டும். இப்போ ஃபுல் பாடி கொடுக்குறப்ப ஒரு மணி நேரம் ஆகுது இல்லை, இது வந்து அரை மணி நேரம் தான் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிரார்த்தனை. பிரார்த்தனை, எனக்கு நான் நன்றி கூறுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள், இஷ்ட தெய்வம், குல தெய்வம் மற்றும் ரேக்கி சக்தி, ரேக்கி மாஸ்டர், ரேக்கி கற்றுக் கொடுத்தவர் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். அடுத்தது முதல் சிம்பல் போட்டு என்ன நான் அந்த சிம்பலோடு இணைச்சிக்கிறேன். ரெண்டாவது சிம்பல் போட்டு வெண்மை நிற ஒளியால் உடல் முழுவதும் நிறைவதாக. மூன்றாவது சிம்பல் போட்டு ரேக்கி சக்தி கிடைப்பதாக. அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நெத்தி பொட்டு ஆக்ஞா சக்கரத்துக்கு முன்னாடி பின்னாடி கை வச்சுக்கிறோம். அப்படி வைக்கிறப்ப நமக்கு வந்து ஆக்ஞா சக்கரத்துக்கு வந்து ரேக்கி சக்தி கிடைக்கிறது. அந்த ஆக்ஞா சக்கரம் சக்கரத்துக்கு கிடைக்கிறப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மூளையினுடைய முன்பகுதி, பின்பகுதி, இடது பக்கம், வலது பக்கம், அடுத்தது கண், காது, தாடை, மூக்கு, வாய், சைனஸ் பகுதி, பிட்யூட்ரி, பீனியல் கிளாண்டு அனைத்திற்கும் ரேக்கி சக்தி கிடைப்பதாக. அடுத்தது கழுத்து பகுதி, விசுத்தி சக்கரம். கழுத்து பகுதி செய்யறப்ப கை வந்து முன்னாடி பின்னாடி வச்சுக்கிறோம். அப்படி வைக்கிறப்ப கழுத்து பகுதி தோள்பட்ட கைப்பகுதியோட அந்த சக்கரத்துக்குள்ளது. அங்கே இருக்கிற தைராய்டு, பேராதைராய்டு கிளாண்டில் பிரச்சனை இருந்தால் இந்த ரேக்கி சக்தி கிடைப்பதனால அது சரியாகும். தோள்பட்டையும் வலி சரியாகும். அடுத்தது ஹார்ட் சக்கரம் வைக்கிறோம். ஹார்ட் சக்கரத்துக்கு முன்னாடி பின்னாடி வைக்கிறோம். இருதயம், நுரையீரல், தைமஸ், மண்ணீரல் இந்த பகுதிக்கு இந்த சக்கரம் தொடர்புடையது. அதனால் அதெல்லாம் நினச்சி நம்ம ரேக்கி சக்தி கொடுக்குறோம். அடுத்தது சோலார் பிளெக்சஸ், அந்த ரெண்டு விழா எலும்பு பெரிய இடம் பள்ளம், அந்த இடத்துக்கு கொடுக்குறோம். மணிப்பூரக சக்கரம். அப்போ அது வந்து லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ், மேல் வயிற்று பகுதி, அந்த ஜீரண சக்தி, ஜீரண கோளாறு அதெல்லாம் சரிப்படுத்துது. பேங்க்ரியாஸில் இன்சுலின் சுரக்கிறதுக்கு, லிவர் நல்ல ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு, இந்த அங்கே உற்பத்தி ஆகிற கிளாண்டெல்லாம் நன்றாக இருக்கிறதுக்கெல்லாம் இந்த சக்கரத்துக்கு கொடுக்கறது உபயோகமாக இருக்கும். அடுத்தது சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு கை முன்னாடி பின்னாடி வச்சுக்கிறோம். அப்படி சுவாதிஷ்டானம் வைக்கிறப்ப கிட்னி பகுதிக்கு, அடி வயிற்றில் உறுப்புகளுக்கும் இது வந்து உதவும்.
அங்குள்ள தடைகள், வலிகள், நோய்கள் நீங்கி ரெய்கி சக்தி கிடைப்பதாக. அடுத்தது ரூட் சக்கரத்துக்கு ரெய்கி சக்தி கொடுக்குறோம். ரூட் சக்கரத்துக்கு ஜன்னேந்திர பகுதியில் முன்னாடி பின்னாடி நம்ம கை வச்சுக்கிறோம். சப்போஸ் வந்து எல்லாத்துக்கு முன்னாடியும் முன்னாடி கை வச்சு செய்யறதுக்கு சங்கோஜப்படுறவங்க என்ன பண்ணலாம், ரெண்டு கையையும் பின்னாடி வச்சுக்கலாம். ஓகே, சார் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் பின்னாடி வந்து அதை மாற்றம் பண்ணார். ரெண்டு கையும் பின்னாடி கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் ரெண்டு கை பின்னாடி வச்சும் செய்யலாம். இப்போ இப்படி செய்யறப்ப ரூட் சக்கரம் கொடுக்குறப்ப இடுப்பு, இடுப்புக்கு கீழ்ப்பகுதி கால் முழுவதும் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்படிங்கிறப்ப அங்கே உள்ள தடைகள், வலிகள், நோய்கள் நீங்கி ரெய்கி சக்தி கிடைப்பதாக. அடுத்தது இந்த சக்கரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஆக்யா சக்கர பேக் சைடும் ரூட் சக்கர பேக் சைடு கை வச்சுக்கிறோம். அப்படி பண்ணுறப்ப சக்கரம் எல்லாமே குறைவாக அதிகமாக இல்லாமல் எல்லாமே ஒரு பேலன்ஸ் கிடைக்கும். அடுத்தது பிரார்த்தனை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு தேர்ட் சிம்பிள் போட்டு இந்த ரேக்கி கிடைச்சதை ஒளி கவசமாக நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு போட்டுட்டு, அடுத்தது எனக்கு நான் நன்றி கூறுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள், இஷ்ட தெய்வம், குலதெய்வம், ரேக்கி மாஸ்டர், ரேக்கி கற்றுக் கொடுத்தவருக்கு, ரேக்கி சக்திக்கு நன்றி கூறுகிறேன். இப்போ முடித்த பிறகு கை வந்து இப்படி வச்சு செய்யணும். செய்யறப்ப அந்த எனர்ஜி வந்து கட் ஆகிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் ரேகி மூலம் மற்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் முறை பற்றி மாதாஜி செய்து காட்டுவதை பார்க்கலாம்.
சரி, இப்போ ரேக்கி கேட்டீங்கன்னு ரேக்கி போட்டேன். அந்த ரேக்கி இப்போ போட்டதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு, என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அதை சொல்லுங்க.
ரேக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மாதாஜி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். மாதாஜி வீரஜானகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. அடுத்து வரும் வீடியோக்களை தவறாமல் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இன்னும் இது போன்ற பல என் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.